உண்மை உண்மை.
அந்த காலத்துல மாமிசத்தை நம்ம ஆளுங்க சுட்டு சாப்பிட்டாங்களாம்.
ஆமா,
மாமிசத்தை சுட்டு சாப்பிட்டா வந்த வெள்ளைக்காரன் சொன்னா, என்னடா நாகரிகம் இல்லாம சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க,
சுட்டு சாப்பிட்டேன். ராய்க்கல் என்னடா அது பெரட்டி சாப்பிடுங்கடா.
ஆஹ் சமைச்சு சாப்பிடுங்கன்னு ஒரு நாகரிகத்தை கத்துக் கொடுத்ததா ஒண்ணு சொல்லப்படுது. ஆனா என்னாச்சு, இன்னைக்கு பழையபடி சுத்திக்கிட்டு வந்து நான் அந்த மாமிசத்தை சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, இப்ப இதுல நெருப்புல இருக்கிற அது இரும்பு மாதிரி எரியுது, நெருப்பு மாதிரி பேர் என்ன கிரீம் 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 தம்பி, அது பேர் இல்லையா?
இப்ப எங்க சொல்றேன், அது பேர் என்னடா? அப்பெல்லாம் பழைய
அந்த ஆர்டரை வந்து அந்த மிருதங்கத்துக்கு தான் தெரியும்.
நமக்கு தெரியாதுல்ல,
ஒரு டேபிள்ல உட்காந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு சாப்பிடுவேன். சிவகங்கை பண்றான் பேர் கட்டு ஊரே சாப்பிடு.
திட்டம் போட்டாங்க அதுக்கு. விடலையே நீங்க, பரவாயில்லடா.
ஐயா, தாய்ப்பாலில் பிளாஸ்டிக் கலந்துருக்குன்றத இப்போ நிரூபிச்சிருக்காங்க.
ஆமா, நீங்க உடம்பு பூரா அது வந்துருச்சு. நீங்க ஒரு செய்தி தெரியுமா, ஒரு அம்மா அந்த குக்கர்னு சொல்றீங்கல்ல, இருபது வருஷமா ஒரே குக்கர்ல சமைச்சு சாப்பிட்டுருக்கா.
ஆமா,
என் அறிவில் சிறந்த தாய்மார்களே, ஒரு பொண்ணு இருபது வருஷமா ஒரு குக்கர்ல சமைச்சு சாப்பிட்டுருக்கா. ஒவ்வொரு நாளும் அதை சூடுபடுத்த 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 அந்த குக்கர் இலகிருச்சு. இலகுன குக்கர்ல உள்ள அந்த துகள்கள் அவ ரத்தத்துல போய் உடம்பு பூரா ரத்தத்துல அந்த அந்த குக்கரோட துகள்கள் நிரம்பி இன்னைக்கு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் ஒரு பெண்ணு. பெண்ணோட சாதனை சொல்லலாம்.
இருபது இருபது வருஷம்.
ஆப்பிரிக்கா நாட்டுல ஆமா இருபது வருஷம் ஒரே குக்கர்ல சமைச்சா என்ன ஆகுது?
ஐயோ,
நமக்கு வெண்கல பானை இருந்துச்சு, ஈயப்பானை இருந்துச்சு.
ஆமா
ஈயமும் வெண்கலமும் பித்தளையும் நமக்கு உடலுக்கு நல்லது. அதனாலதான் ஐம்பொன் சிலைகள் எல்லாம் உருவானது. இதையெல்லாம் குடிக்கிற போது தண்ணியும் சமைச்சு சாப்பிடுறது உடலுக்கு ஆரோக்கியம், துத்தநாக அத்தனையும் கிடைச்சது. நம்ம விபூதியில அவ்வளவு இருந்தது. நீங்க விபூதி வாங்கினா நெத்தி நெத்தியில பூசிட்டு மிச்சம் இருந்தா வாயில போட்டுக்கிட்டு போனா இருந்துச்சா இல்லையா?
ஆமா,
ஏன் இன்னைக்கு போடல? அதுக்குள்ள அவ்வளவு சத்து இருந்துச்சு. இன்னைக்கு போட முடியாத அளவுக்கு விபூதியோட மாறி போச்சு. பூரா காசால ஆன போச்சுல.
அம்புட்டு பேப்பர் அம்புட்டு பேப்பருங்கய்யா, பேப்பர் வேஸ்ட்டு, பேப்பர் வேஸ்ட்டை.
அது மட்டும் இல்ல, தவறுதலா ஆமா தவறுதலாக காலால ஒருத்தர எழுதிட்டோமோ தப்பு தெரியாம மிதிச்சிட்டோம்னா என்ன சொன்னா என்ன சொன்ன சொல்லு?
தெரியாம நடந்துச்சா?
சிவசிவான்னா.
ஆமா,
கால் தெரியாம கால் பட்டுச்சுன்னா சிவசிவா சிவசிவான்னு சொன்னான்.
ஏதோ கும்பிடுவோம்.
ஆனா இன்னைக்கு லேசா இடிச்சாலும் ஒண்ணும் சொல்லாம போறேன், இல்லைன்னா சாரிட்டு போயிட்டே இருக்கிறோம். இருக்கா இல்லையா?
ஆமா,
எவ்வளவு பெரிய ஆபத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த பழமை, பண்பாடு, கலை, இலக்கியம், மொழி அத்தனையும் மறைவு போனதுக்கு யார் காரணம் என்பதை உணருங்கள். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. எந்த பொருளையும் கண்ட இடத்துல வீசாம, கண்ட இடத்துல எதையும் போடாம முதல்ல நம்ம வீட்டை சுத்தமா வச்சுக்குவோம், ஊரை சுத்தமா வச்சுக்குவோம், அதுக்கப்புறம் அந்த கிராமத்தை சுத்தமா வச்சுக்குவோம், அதுக்கப்புறம் நகரத்தை சுத்தமாக்குவோம். தனி ஒரு மனிதன் தன் ஒழுக்கத்திற்கு மாறவில்லை என்றால் இன்னைக்கு பேருந்து நிலையங்கள்ல இருக்கிற கழிவறைக்கு போனா நம்ம தான் பெரிய தப்பு பண்றோம். எவ்வளவு சுத்தமா அவங்க ஆக்கி வச்சிருந்தாலும் நம்ம போய் அங்க அதை அதை பயன்படுத்துற பெண்களும் ஆண்களும் அதை தப்பு தப்பா பயன்படுத்துறோம். முதல்ல நமக்குள்ளேயும் ஒரு மாற்றம் வரணும்.
உண்மை உண்மை.
ஆனா சட்டமும் கடுமையாக்கப்பட வேண்டும்.